இது டக்காஷிக்கி டருமா. இது வந்து ஜென் புத்திசம் ஜப்பனீஸ்ல கண்டுபிடிச்ச அவங்கள ஃபவுண்டரை வந்து டெபிக்ட் பண்ணும். இதுல வந்து ஐஸ் ட்ரா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு ஐ ட்ரா பண்ணும்போது ஏதாவது விஷ் அவங்க வச்சுட்டு ட்ரா பண்ணுவாங்க. செகண்ட் I வந்து அந்த விஷ் ஃபுல்ஃபில் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ட்ரா பண்ணுவாங்க. இது ஏன் ரெட் கலர்ல இருக்குன்னா ஜாப்பனீஸ் பிலீஃப் ஒன்று இருக்கு, இந்த மாதிரி ரெட் வந்து ஃபார்ச்சூன் கொண்டு வரும், மிஸ்ஃபார்ச்சூனை வந்து தள்ளி வைக்கும் அப்படின்னு. அதுக்காக இது ரெட்ல இருக்கு. இது வந்து ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன். ஜப்பான்ல இருக்கிற டால்ஸ் வச்சு இவங்க கண்டக்ட் பண்றாங்க. இது வந்து எக்மோர்ல இருக்கு இந்த மியூசியம். ஸோ இங்க இருக்க டால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடி இருந்தே இருக்கு. இமாடோ நின்யோன்னு சொல்லுவாங்க. நின்யோ வந்து ஹியூமன் ஃபார்ம்ல இருக்க டால்ஸ். ஸோ இங்கே அபவுட் சிக்ஸ்டி எயிட் டால்ஸ் இருக்கு. இது எல்லாமே மோஸ்டா இந்த ட்ரெடிஷ்னல் டால்ஸ். அவங்க இது வந்து த்ரீ டைப்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து சைல்ட் க்ரோத் ஹெல்த்காக ப்ரே பண்ணுறது, இன்னொன்று ஃபெஸ்டிவல்ஸில் வைக்கிறது, இன்னொன்று வந்து இந்த ஷாப்ஸ்லலாம் வந்து ஃபார்ச்சூன் வர்றதுக்காக வைக்கிறது, விசிட்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக வைக்கிறது, அந்த மாதிரி டால்ஸ் இருக்கு. இது டக்காஷிக்கி டருமா. இது வந்து ஜென் புத்திசம் ஜப்பனீஸ்ல கண்டுபிடிச்ச அவங்கள ஃபவுண்டரை வந்து டெபிக்ட் பண்ணும். இதுல வந்து ஐஸ் ட்ரா பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு ஐ ட்ரா பண்ணும்போது ஏதாவது விஷ் அவங்க வச்சுட்டு ட்ரா பண்ணுவாங்க. செகண்ட் I வந்து அந்த விஷ் ஃபுல்ஃபில் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ட்ரா பண்ணுவாங்க. இது ஏன் ரெட் கலர்ல இருக்குன்னா ஜாப்பனீஸ் பிலீஃப் ஒன்று இருக்கு, இந்த மாதிரி ரெட் வந்து ஃபார்ச்சூன் கொண்டு வரும், மிஸ்ஃபார்ச்சூனை வந்து தள்ளி வைக்கும் அப்படின்னு. அதுக்காக இது ரெட்ல இருக்கு. தன்சுஷி ஒதிஷி இது வந்து பாஸ்ட் டைம், ஜாப்பனீஸ் பாஸ்ட் டைம்ல வந்து இந்த டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன்லாம் ஆடும் போது அந்த பேடல்ல வந்து இந்த டால்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து மேல். இவர் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, இவர் கேம்பிளிங், இவர் வந்து டேட்டூ போட்டிருக்கலாம் பார்த்துப்பாங்க, இவர் கேம்பிள் பண்றவர். ஸோ இவர் வந்து அவரோட ஃபாதர் இன் லா வந்து அவரை சண்டை போட்டு கொன்னுட்டு இருந்தாரு. அவரை டெபிக்ட் பண்றது. இந்த பொண்ணு வந்து இவங்க லவ்வரை மீட் பண்றதுக்காக மொத்த சிட்டியே வந்து ஃபயர்ல கொளுத்திட்டாங்க. ஸோ அந்த கிரேட் ஃபயர் அப்போ அவங்க லவ்வரை மீட் பண்ணாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் இது சிம்பலைஸ். ஜாப்பனீஸ் பிலீஃப் என்னன்னா, இது வந்து இதை வச்சு ஆடினா மிஸ்ஃபார்ச்சூன், அதுக்கப்புறம் பேட் ஈவில்லாம் வந்து போயிடும் அந்த ஒரு ஒரு வாட்டி ஸ்விங் பண்ணும் போதும் அப்படின்னு ஒரு பிலீஃப். இது வந்து கேர்ள்ஸ் மட்டும்தான் ஆடுவாங்க. அது நியூ இயர் ஈவ் அப்போ ஆடுவாங்க. இது வந்து டைரி டினா. இது வந்து இந்த இம்பீரியல் கப்பலை வந்து டெபிக்ட் பண்ணும், எம்பரர் அண்ட் எம்பரர்ஸ். இது அவங்க மேரேஜ் செரிமனி அப்போ இருக்க அந்த டெபிக்ட் பண்ற டால். ஸோ இது சிட்டிங் பொசிஷன்ல இருப்பாங்க. அங்க இன்னொன்று வந்து ஸ்டாண்டிங் பொசிஷன்லயும் அந்த கப்பல் இருக்க மாதிரி இருப்பாங்க. இது வந்து வெட்டிங்ல வந்து வெட்டிங் அப்போ வந்து நியூலி வெட்டிங் வெட்டட் கப்பிள்ஸ்க்கு வந்து கொடுப்பாங்க. இல்லை அந்த செரிமனி அப்போ வைப்பாங்க, அவங்க ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு.
So I'm coming from Kerala, so we came to visit this uh, museum. This particular section has is showcasing Japanese uh, dolls, and uh, the presentation is very beautiful, very different from our culture.
இது ஜொரூரி நென்யோ அப்படின்னா ஜாப்பனீஸ் பப்பட் டால்னு அர்த்தம். இது வந்து டக்காச்சி ஜொரிரோ இந்த டாலோட பேரு. ஸோ இதை வந்து த்ரீ டு ஃபோர் பீப்புள் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இது கை அதெல்லாம் மூவ்மெண்ட்ஸ் இருக்காது, வெறும் ஐலிட்ஸ், லிப்ஸ் அண்ட் ஐப்ரோஸ் இதை வச்சு எக்ஸ்பிரஷன் கொடுத்து அவங்க சொல்ல வரதை வந்து கன்வே பண்ணுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் இமாடோ நியோ. இது த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் அகோ வந்து இதை கிரியேட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒக்காமே, இது ஃபுக்குசாக்கே. ஒக்காமே வந்து ஒரு ஸ்மைலிங் சார்மிங் உமனை வந்து டெபிக்ட் பண்ணும். ஸோ கஸ்டமர்ஸ்லாம் பிடிக்கும், எல்லாருக்கும் அவங்களை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அவங்களுக்கு. ஃபுக்குசாக்கே வந்து ஒரு ஷார்ட் பால்ட் ஹெடட் மேன். அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், அதுக்கப்புறம் எல்லா கஸ்டமரும் ரொம்ப அட்டென்டிவாக இருப்பார் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஷாப்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க அப்படின்னு ஒரு பிலீஃப் ஜாப்பனீஸ். அங்க கல்யாணம் அப்போ நம்ம சாரி வேஷ்டிலாம் கட்டுறோம்ல, அங்க வந்து இந்த மாதிரி ஆஹ் அந்த ட்ரெஸ் இது போட்டிருப்பாங்க. ஸோ இது வாரியர் அவுட்ஃபிட்னு சொல்லுவாங்க. அதை போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க அங்க. இது எம்பரர் ஜிம்முவோட டால். இது வந்து இவர் ஃபர்ஸ்ட் எம்பரர் ஜப்பானுக்கு. ஸோ இது என்ன டெபிக்ட் பண்ணுதுன்னா, இங்க ஒரு வார் போகும்போது இவரோட ஸ்பியர்ல வந்து ஒரு கோல்டன் ஹாக் வந்து உட்காந்துச்சான். அதோட பிரைட்னஸ்னால எல்லா எனிமீஸும் பிளைண்டட் ஆயிட்டு அதனால இந்த வார் இவர் வின் பண்ணாரு அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்கு. அதுக்கான டால் தான் இது.
இந்த டால் என்ன சொல்ல வராங்கன்னா மேம், இப்போ மனிதர்கள் வந்து மேகம் மாதிரி இருக்கும். மேகம் என்ன பண்ணும்? மேகம் வந்து எதுவுமே தனக்கு வச்சுக்காம மனிதர்களுக்கு வந்து மழையா கொடுத்து சந்தோஷமா இருக்க மாதிரி நம்மளும் வந்து எதுவுமே நமக்கு வச்சுக்காம மனிதர்களுக்கு நம்ம ஒரு முன் நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணி சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த டால் மூலம்.
இது எல்லாமே மோஸ்ட்லி ரெட் கலர்ல தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஜப்பான்ல ரெட் கலர் வந்து ஃபார்ச்சூன் கொண்டு வரும், நம்ம ஆசைப்படுறதுலாம் நிறைவேறும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அங்க. இங்க வந்து நடுவுல ஜப்பான்ல எழுதியிருப்பாங்க, அது வந்து ஃபுக்கே சொல்லுவாங்க. ஃபுக்கேனா ஹாப்பினஸ், சந்தோஷம் வரும் அப்படின்னு. ஸோ இதுல கண்ணு இப்படி நம்ம திஷ்டி பொம்மையில கண்ணு பெருசா வரைஞ்சிருப்பாங்கல்ல, இது ஈவல் எல்லாம் போகணும், கெட்ட இது எதுவுமே வரக்கூடாது, அதுக்காக இப்படி வரைஞ்சிருப்பாங்க.